Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் உடலுக்கு நல்ல ஒரு தெம்பையும் வாய்க்கு நல்ல ஒரு ருசியையும் கொடுக்கக்கூடிய வித்தியாசமான முறையில் முருங்கைக்கீரை பொடி ரொம்பவே டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹீமோக்ளோபின் குறைபாட்டை இந்த முருங்கைக்கீரை பொடி ரொம்பவே எளிதாக சரி செய்யும். சூடான சாதத்தோட ஒரு டீஸ்பூன் இந்த பொடியை போட்டு கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நான் இன்றைக்கி ஒரு நாலு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு முறை மட்டும் அலசிக்கோங்க. தண்ணி நல்லா வடிகட்டிட்டு ஒரு துணியில் இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுட்டு அந்த ஈரம் போக உலர்த்திட்டு எடுத்துக்கோங்க. ஃபேன் காற்றுல உலர்த்தினாலே போதும், வெயிலில் காய வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் ஈரம் வந்து கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி போயிருக்கணும். அடுத்ததாக ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. அடுத்ததான் ஒன்பது காய்ந்த மிளகாய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் எள்ளு. எள்ளு வந்து நல்ல ஒரு சுவையை கூட்டும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான கால்சியம் சத்துக்களும் அதில் இருக்குது, சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதையும் சேர்த்துட்டு இப்போ வறுக்க ஆரம்பிச்சிருங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. நல்ல நிறம் மாறி ஒரு வாசனை வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சின்ன துண்டு புளி மட்டும் சேர்க்குறேன். உங்களுக்கு புளி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தவிர்த்துடலாம். ஆனால் சேர்த்து செய்யும்போது நல்ல சுவையாக இருக்கும். கூடவே ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ரெடி பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரை சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அந்த முருங்கைக்கீரை நிறம் அதிகம் மாறிடக்கூடாது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மை வந்து போயிட்டு உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே மொறு மொறுன்னு வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதையும் வேற ஒரு பிளேட்டில் தனியாக கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ரொம்ப நைஸான பவுடராக இல்லாமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த முருங்கைக்கீரையும் சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக ஓட்டிடாமல் இந்த பதத்துக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் அந்த பொடி வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். அவ்வளோதான், சுவையான சத்துமிக்க முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆயிடுச்சு. மிக்சியில் அரைக்கும் போது அதனுடைய சூடு இருக்கும். அதனால் ஆற வச்சுட்டு ஈரம் இல்லாத ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. வெளியிலே வச்சு பயன்படுத்த போகிறீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பவுடரை ஃப்ரெஷ்ஷாக, அதாவது வாரத்துக்கு ஒரு முறை ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி பயன்படுத்துனீங்கன்னா அதனுடைய மனம், சுவை அவ்வளோ அருமையாக இருக்கும். தினமுமே நீங்கள் எந்த வகையான குழம்பு சாப்பிட்டாலும் சரி, அதற்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் இந்த பவுடரை போட்டு கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தேவாமிர்தமாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே கிடைக்கும். இது வந்து சின்ன குழந்தைங்க எல்லாருக்குமே இதை வந்து கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு அருமையான ஆரோக்கியமான ஒரு பவுடர் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.